ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சீடை உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து இந்த கிருஷ்ண ஜெயந்திலாம் வந்துச்சுன்னா அதில் வந்து கிருஷ்ணருக்கு வந்து அதில் வச்சு அதை கும்பிடுவாங்க. அதை அதை ஸ்பெஷலாக தான் நம்ம வந்து அதை செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா எப்படிலாம் செய்யலாம் அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க போய் பண்ணலாம். நம்ம வந்து ஒரு கால் கிலோ மாவு, பச்சரிசி மாவு வந்து எடுத்திருக்கோம். கால் கிலோ மாவுக்கு நூறு வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். இந்த நூறு வெல்லத்தில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இந்த தண்ணியை ஊற்றி நம்ம இப்போ வந்து இப்போ கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதை வாங்க, இப்போ நம்ம தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா காய்ச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கு வந்து நம்ம த கம்பி பதம்லாம் வேண்டியதெல்லாம் இல்லை. சும்மா தண்ணியை ஒரு அரை டம்ளர் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சா அதுவே போதும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய், துருவின தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எள், கருப்பு எள்ளு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு நம்ம உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்துடலாம், கட்டி இல்லாமல். இந்த மாதிரி லேஸ் சூடாக இருக்கையிலே நம்ம டக்கு டக்குன்னு இந்த மாதிரி உருண்டையெல்லாம் பிடிச்சி வச்சுக்கணும். நம்ம வந்து இப்போ எல்லா உருண்டையும் வந்து டக்கு டக்குன்னு உருண்டை பிடிச்சிடலாம். ஏன்னா சூடாகிறவங்களே உருண்டை பிடிச்சாதான் அதுக்கப்புறம் நம்ம பிடிச்சோம்னா உருண்டை வந்து ஸ்ட்ராங்காக நிற்காது, உடஞ்சி ஒடிச்சிக்கிட்டு விரிசெல்லாம் விட்டுட்டு வரும். இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். நான் எல்லா உருண்டையும் உருட்டிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டி பாலாக வந்து பிடிச்சிட்டோம். இப்போ வந்து எண்ணெயை காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு இது எப்படி போடலான்னு பார்க்கலாம். நம்ம எண்ணெயை வந்து ஹீட் ஆகிடுச்சு. இதுக்குள்ளே ஒவ்வொரு பாலாக வந்து நம்ம எடுத்து எடுத்து போட்டுக்கலாம்.
பால்மா பால்
குட்டி குட்டி பால் சாப்பிடுவியா? இந்த மாதிரி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா செவக்க விட்டு எடுக்கணும். இன்னும் கொஞ்சம் செவக்கணும். அதுக்குள்ளேயே எடுத்திங்கன்னா உள்ளே மாவாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் லேசாக பொரிஞ்சது தான் நீங்கள் வந்து கருகி போச்சு கருகி போச்சுன்றீங்க. இன்னும் கொஞ்சம் லேசாக செவக்கட்டும். எப்படி இருக்குன்னு நான் வந்து பக்கத்தில் காட்டுறேன். இன்னும் நிறையா அள்ளி வந்து எடுத்து போட்டுக்கலாம்.
அம்மா குத்தி குத்தி வரா இல்ல படி படி வரா.
இந்த மாதிரி பப்புளாக அடங்குனதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்து இந்த பக்கமாக போட்டுடலாம். நம்ம எடுக்கையில் சிவப்பாக தான் இருக்கும். அது சூடு ஆறுனதுக்கப்புறம் அந்த மாதிரி கருகுன மாதிரி ஆயிரும். ஆனால் கருகாது, நல்லா மொறு மொறுன்னு தான் இருக்கும். இப்போ வந்து சூப்பராக ஆயிடுச்சு. இதோட சத்தம் பார்த்திங்கன்னா நல்லா எப்படி கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குது. ஓகே, எல்லாமே வந்து சூப்பராக ரெடி பண்ணி எடுத்தாச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக ஸ்கூலுக்கு கொடுத்து விட இன்னுமே ஈஸியாக இருக்கும். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அப்படியே நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். பாய்.